இது என்ன தெரியுமா? தேசிய கொடி பறக்குது. இது எந்த இடம் தெரியுமா? அப்துல் கலாமோட நினைவிடம். இப்போ நம்ம இங்க என்ன பண்ண போறோம்னா, உள்ள போறப்ப எல்லாருமே போன் உள்ள அலௌடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப போனை என்ன பண்றது? இன்னைக்கு வந்து செல்போன் இல்லாத ஆட்களே கிடையாது இல்லையா? உள்ள போறப்ப செல்போன் அலௌடு இல்லைன்னா அப்ப என்னங்க பண்ணலாம்னா, ஆப்போசிட்ல ஒரு கடை இருக்கு பாருங்க, அங்கே போய் வைக்க சொல்றாங்க. அது ஒரு கடை. நாங்க என்ன சொல்றோம்னா, இங்கேயே நீங்களே ஒரு கவர்மெண்ட்ல இருந்தே ஒரு லாக்கர் போட்டு வாங்கி செல்போனை வச்சுக்கோங்க. அது எப்படி நம்ம ஒரு கடைக்காரர்கிட்ட போய் நம்பி நம்மளுடைய மொபைலை கொடுக்க முடியும் அப்படின்னு நாங்க என்ன பண்ணோம்னா, அலுவலகத்துல வந்து சொன்னோம், முறையிட்டோம். அப்ப கேக்குறாங்க, இதெல்லாம் சொல்றோம், ஏங்க நீங்களே மொபைலை வாங்கி வச்சுக்கிற வேண்டியதானே, ஒரு டோக்கன் போட்டு. மொபைல் இல்லாத ஆட்களே கிடையாது, மொபைலை நாங்க எங்க கொண்டு வைப்போம்? இப்ப பாத்தீங்கன்னா நான் உள்ள போக முடியல, நான் எல்லாரோட மொபைலை வாங்கி வச்சுக்கிட்டு மத்தவங்கள உள்ள அனுப்புனேன். அப்ப அவங்க நீங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க சொன்ன ஒரு விவசாயி அப்படின்னு. எந்த ஊருன்னாங்க. நான் இது மாதிரி என்னோட ஊர் பேரை சொன்னேன். நாங்க அதுக்கு முயற்சி பண்றோம் அப்படின்றாங்க. இத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு காணொலியா